வணக்கம். கோமாதா சோதிட ஆய்வு நிலையம், இளம்புவனம், சோதிடர் வி. Vellaisamy. இப்பொழுது செவ்வாய் நின்ற பலன் பற்றி நாம் இங்கே விளக்கி கொண்டிருக்கிறோம். கன்னியில் செவ்வாய் நின்றால் என்ன பலன்களை கொடுப்பார் என்பதை பற்றி இங்கே நாம் விளக்கி கொண்டிருக்கிறோம். கன்னியிலே செவ்வாய் இருப்பவர் மதிப்பு, பெருஞ்செல்வம், பெண் இன்பம் உடையவராக இருப்பார். இசை இனிமையும் மென்மையும் கலந்த பேச்சு, செலவாளி, கற்றறிவு, பகைவரிடத்தில் அச்சம், வேதம் மற்றும் சாஸ்திர தர்மங்களை அனுசரிப்பது, நெருப்புத்தன்மை, பற்பல சிற்றின்ப சிற்ப வேலை, நிபுணத்தன்மை, அழகுள்ளவர், அலங்கார விருப்பம் உள்ளவர். அன்பர்களே, நாம் இந்த சோதிட சாஸ்திர நூல்களிலே பல்வேறு விஷயங்களை நாம் எடுத்து சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அதில் அனைத்திலும் அவருக்கு தொடர்பு இருக்கும் என்பதை விட நான் சொன்ன விஷயங்களிலே எப்படியாவது அவர் ஒன்றை தொட்டுத்தான் அவர் வாழ்ந்து கொண்டிருக்க முடியும். செல்வந்தர், திறமையானவர், பகைவரை வெல்லக்கூடியவர் என்பதெல்லாம் நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். சில பேர் என்ன இப்படி சொல்லுகிறாரே, நாம் எதிலே திறமையாக இருக்கிறோம், எந்த பகையை வெல்லுகிறோம், இப்படியெல்லாம் சிந்திப்பார்கள். ஆனால் நீங்கள் ஒவ்வொரு சில ராசியிலும் செவ்வாய் இருக்கக்கூடிய அந்த ராசியில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறதோ அதனை சார்ந்தே தான் தன்னுடைய வாழ்க்கை அமையும் என்பதை நாம் இங்கே காணொலியாக வழங்கி கொண்டிருக்கிறோம். நாம் தனித்து செவ்வாய் மட்டுமே இங்கே கூறிக்கொண்டிருக்கிறோம். தனித்து செவ்வாய், அவரோடு யாரும் சேராமல் பன்னிரண்டு ராசிகளிலும் செவ்வாய் மட்டும் இருப்பதைத்தான் நாம் பலனாக சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அதனால் யாரும் இந்த சம்பவம் இப்படி பேசியிருக்கிறாரே, இது இப்படி நடந்து விடுமோ அப்படி நடந்து விடுமோ என்று பயப்பட தேவையில்லை. நன்மையும் தீமையும் சரி, உங்களுடைய சாதகத்தில் லக்கணத்தை பொறுத்து பலன்கள் மாறுபடும். இப்போ நம் ராசியை மட்டுமே வைத்து சொல்லிக் கொண்டிருக்கிறோம். லக்கணங்களில் லக்கணத்தை சார்ந்து இந்த லக்கண அதிபதியை பொறுத்து சில அனைத்து விவரங்களுமே மாறுபடக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. அதனால் தனிப்பட்ட செவ்வாய் இந்த ராசியில் இருக்கிறார், அதற்குரிய பலனைத்தான் நான் இப்பொழுது விளக்கிக் கொண்டிருக்கிறேன். நல்லோர் பார்வை, தீயோர் பார்வை, நல்லோர் சேர்க்கை, தீயோர் சேர்க்கை, ராகுனுடைய தொடர்பு, கேதுனுடைய தொடர்பு, ஒரு சூரியன் சூரியனோ சந்திரனோ ஒரு செவ்வாயா யாராக இருந்தாலும் கெட்டு போயிருந்தால் அதனுடைய பலன் வேறு. நல்ல கிரகங்கள் பார்க்கின்ற பொழுது அது சுபத்தன்மை அடைந்துவிடும். அந்த கெடுதல் என்பது அங்கே மாறிவிடும். அதனால தான் நான் இங்கே தனிப்பட்ட செவ்வாயை மட்டும் சொல்லி கொண்டிருக்கிறேன். அதனுடைய பலன் தான் இப்பொழுது நான் சொன்னது. வாழ்த்துக்கள்.